இன்னைக்கு ஏதோ காலத்தில் நடந்த சில கொடுமைகளை வைத்துக்கொண்டு ஒடுக்கப்பட்டாங்க, நசுக்கப்பட்டாங்க, பிதுக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிசுக்கப்பட்டாங்கன்னா சில படங்கள்லாம் வருது. உண்மையிலேயே அதே காலத்தில் அந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு, அதாவது அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் சொந்த நிலத்தை வைத்திருந்த ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் கடைசியில் சாகிற போது அவர்கிட்ட ஒரு சென்ட் நிலம் கூட கிடையாது. அவர் தான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி பிறந்த G S Lakshmana Iyer. G S Lakshmana Iyer, இதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் பொதுக்கிணத்துல பட்டியல் சமுதாய மக்கள் தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொன்னபோது அதை எடுக்கிறதுக்கு அனுமதிக்க வேண்டும் என்று போராடியவர் தங்களுடைய கிணற்றுல தண்ணி எடுக்க கொடுத்தவர். அது மட்டும் இல்லை, இவருடைய வீட்டில் மிக சகஜமாக எல்லாரும் போயிட்டு வராங்க, எங்க வீட்டில் கூட இப்படி நடந்தது இல்லைன்னு சொல்லிட்டு ஈவே ராமசாமி சொல்லியிருக்காரு. அவங்க தாத்தாவும் இதே மாதிரி ஒரு சமுதாய போராளி. தாத்தா அப்பா அப்பா ஒரு மிகப்பெரிய போராளி. அப்போ எல்லாம் என்ன பண்றாங்க, திவசம் பண்றதுக்கு வரமாட்டேன்னு சொல்றதுனால தஞ்சாவூர்லேருந்து பிராமணர்களை கூட்டி வந்து திவசம் பண்ண ஒரு காரணம் என்னன்னா, சொந்த ஊர்ல அவர் அவங்க இவரை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. அப்படி வாழ்ந்தவர் தன்னுடைய வாழ்க்கையில பட்டியல் சமுதாய மக்களுக்காகவே என்று வாழ்ந்தவர். தக்கர் பாபா வித்யாலயம், பெண்களுக்கான கல்வி நிலையங்கள் எல்லாம் பட்டியல் சமுதாயத்துக்கு அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தையும் மக்களுக்காக கொடுத்த அந்த மகாத்மா இந்த வரலாற்றையெல்லாம் சினிமாவா எடுப்பதற்கு முன்வர வேண்டும்.